ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் பார்த்தாலே வாயுற மாதிரி ரொம்பவே சத்தான மணத்தக்காளி புளிக்குழம்பு எப்படி வைக்கிறது அப்படின்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். இந்த குழம்பு செஞ்சு சுட சுட சாதத்தோட போட்டு ஒரு அப்பளம் வச்சு சாப்பிட்டீங்க அப்படின்னா டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். இப்போ வாங்க எப்படி செய்யறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போது நான் பார்த்தீங்கன்னா மணத்தக்காளி கீரை பார்த்தீங்கன்னா 2 கட்டு வாங்கியிருந்தேன். அதிலிருந்த மொத்த பழத்தையுமே நான் இந்த மாதிரி தனியாக எடுத்து வச்சுக்கிட்டேன். ஸோ நமக்கு அந்த கீரையில் எந்த அளவுக்கு சத்து இருக்கோ அதை விட அதிகமான சத்து பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த பழத்தில் இருக்குது. இதை வச்சு தான் ஒரு சுவையான புளிக்குழம்பு நம்ம பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு கடாய் வச்சுட்டு அதில் ஒரு கரண்டி அளவுக்கு எண்ணெயை ஆட் பண்ணிக்கலாம். இந்த குழம்புக்கு எண்ணெய் கொஞ்சம் அதிகமாக இருந்தால் டேஸ்ட் நல்லாயிருக்கும். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா 1/4 ஸ்பூன் வெந்தயம், 1 ஸ்பூன் கடுகு, 3/4 ஸ்பூன் அளவுக்கு ஜீரகத்தை ஆட் பண்ணிக்கலாம். அடுத்ததாக ஒரு 2 கொத்து கருவேப்பிலையை ஆட் பண்ணிக்கலாம். கருவேப்பிலை பொரிஞ்சதுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சிருக்கிற அந்த மணத்தக்காளி பழத்தை பார்த்திங்கன்னா நான் நல்லா தண்ணியில் கழுவிட்டு அந்த தண்ணியை வடிய வச்சுட்டு எடுத்திருக்கேன். இப்போது அந்த பழத்தை இதில் சேர்த்திட்டு நல்லா வந்து கிளறிக்கலாம். இப்போது இந்த மணத்தக்காளி பழம் இருக்கு இல்லையா, அது வந்து இந்த எண்ணெயில் நல்லா வதங்கணும். ஓரளவுக்கு இந்த பழம் வந்து வதங்கினதுக்கப்புறமா ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயத்தை உரிச்சு எடுத்து வச்சுருக்கேன். அதை இதில் சேர்த்திட்டு நல்லா அந்த வெங்காயத்துடைய நிறம் மாறுற வரைக்கும் வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா இப்போ இதில் நம்ம 1.5 ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், 1 ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள், 1 ஸ்பூன் சாம்பார் பவுடர் வந்துட்டு ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த மசாலாவுடைய அந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா கிளறி விட்டுக்கலாம். மசாலாவுடைய பச்சை வாசனை போனதுக்கப்புறமா தேவையான அளவு உப்பை சேர்த்திக்கலாம். அடுத்ததாக 2 பழுத்த தக்காளியை நல்லா மையாக அரைச்சிட்டு அந்த பேஸ்ட்டை இதில் ஆட் பண்ணிக்கலாம். கூடவே கொஞ்சம் தண்ணியும் சேர்த்திக்கலாம். தக்காளி சேர்த்து குழம்பு கொதிக்க ஆரம்பிக்கிறப்போ நல்ல நெல்லிக்காய் சைஸ் புளியை தண்ணியில் கரைச்சிட்டு அந்த புளி தண்ணியை இதில் சேர்த்திட்டு நல்லா கிளறிக்கலாம். இப்போது குழம்பு நல்லா கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் வெயிட் பண்ணலாம். இப்போ பாருங்கள், குழம்பு நல்லா கொதிச்சு அந்த எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க, ரொம்பவே சூப்பரான சத்தான மணத்தக்காளி பழத்துடைய புளிக்குழம்பு ரெடி. ஸோ கண்டிப்பாக இந்த ரெசிபி நீங்கள் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த குழம்பு பார்த்தீங்கன்னா சாதத்துக்கு மட்டும் இல்லை, இட்லி தோசைக்கும் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அண்ட் எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். மறக்காமல் நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைபும் பண்ணி வச்சுக்கோங்க.